ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா ஒயிட் வெஜிடபிள் பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க ஈஸி Recipe, வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சு சூடானதுக்கப்புறம் இதை மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது சூடானதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு மூணு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இல்லை கீரி போட்டு சேர்த்துக்கோங்க. இதோட காரம் தான், சிவப்பு மிளகாய் தூள் சேர்க்கலை. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்ததுக்கப்புறம் மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்க போகிறதில்ல, தக்காளியுடைய புளிப்பு தான். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸு சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நூறு அளவில் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்காக ஒரு ஒரு கிளாஸ் அளவில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு முக்கால் பதம் வெந்து வரட்டும். இப்போ காய் வெந்துருச்சு. இப்போ இது தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். இதை ஊற வச்சுருக்க ஒரு அரை மணி நேரம். இப்போ அந்த அளவு தண்ணி வந்து ரெண்டு அளவுக்கு அரிசிக்கு மூன்று அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் உலை கொதித்து வரட்டும்.
உள்ள கொதிச்சிருச்சு. அரிசி சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு கொதி வரட்டும். ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இதை இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு தம்மில் விட்டுறலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். Okay, bye.